Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
சிம்ம ராசி. சிம்ம ராசியில செவ்வாய் பகவான், கேது பகவான் உங்க ஜாதகத்துல இருக்கு. சிம்மராசி பொதுவாகவே சூரியனுக்கு அதிபதியான ஒரு ராசி. ஞானம் கிடைச்சிடும். சொத்து சுகங்கள் வரக்கூடிய ஒரு தருணமும் உங்களுக்கு உண்டு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் வந்து உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மாசமாகவும் இருக்கும். ஆனால் சிம்மராசியில் உள்ள பெண்கள் இந்த ஆடி மாதத்துக்கு முன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன படிக்கிற பிள்ளைங்க ஏமாந்திருப்பீங்க ஒரு ஆண்கிட்ட. இல்லை திருமணமே நடக்கக்கூடிய தருணத்தில் வந்து பிளாப் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு ஏமாற்றமும் சிம்மராசி பெண்களுக்கு உண்டு. ஆனால் சிம்மராசி பெண்களை வந்து இப்போ கல்யாணம் பண்ணக்கூடிய தருணத்தை கொஞ்சம் தள்ளி வைங்க, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் கல்யாணம் பண்ணீங்கன்னா அந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்ன பிரிஞ்சு தான் இருக்கணும், இது விதி. இப்போ உங்க ஜாதகத்துல கேதுன்னு ஒரு பாம்பு இருக்கு. உங்களுக்கு நாக தோஷமே இருக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு. அதனால புதுசா கல்யாணம் பண்றவங்கள கொஞ்சம் தள்ளி பண்ணுங்க. இருந்தாலும் சிம்மராசி பெண்கள் வந்து ஆணின் தன்மை உடையவங்க, தன்னுடைய குடும்பத்துக்காக ஓடி ஒளியக்கூடிய ஒரு அமைப்பு உடையவங்க, குடும்பத்துக்காக வாழ்க்கையே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு தருணமும் உடையக்கூடிய நேரமும் உங்க சிம்மராசியில தான் இருக்கு. சிம்மராசி பெண்களை கேட்டால் நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். அவங்கள அனு அவங்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு வேணும். குடும்பத்துக்கு அஸ்திவாரம்னு சொல்லலாம். அப்படியாப்பட்ட ஒரு நேரங்காலங்களும் சிம்மராசி பெண்கள்ல இருக்கு. இருந்திருந்தாலும் சிம்மராசி ஆண்கள் தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏதாவது பழைய கேஸு, பழைய பிரச்சனைகளில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு மாசமும் கூட இது. இருந்தாலும் சாமியை நல்லா வேண்டுங்க. உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய சாமிகளை வேண்டுங்க. அங்கே வேண்டி சாமிகிட்ட சொல்லுங்க, ஏதாவது பிரச்சனை எனக்கு வரக்கூடாது, தெரிஞ்சும் தெரியாமல் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், எனக்கு எந்த ப்ராப்ளம் வராமல் காப்பாற்றி கொடுன்னு வேண்டுங்க. வேண்டுனா உங்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் படித்த பிள்ளைங்க, நல்ல வேலை வாய்ப்பு உண்டு. வரக்கூடிய அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தலுக்கும் உங்களுடைய ஃபேஸ் வேல்யூ அவங்களுக்கு வேணும். இருந்தாலும் சிம்மராசி பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முன்னோர் சொத்து, மூத்தோர் சொத்துல ஒரு அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி சொத்து இல்லையோ, புருஷன் வழி சொத்தோ ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் புருஷனுக்கு ஆவாது இந்த வருஷத்துக்கு மேலே, இந்த மாசத்துக்கு மேலே. நீங்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
சிம்மராசிக்காரங்களுடைய பெரிய மகனுக்கும் உங்களுக்கும் ஆகவே ஆகாது. இது விதி. சாபம் யாருக்கும் விட்டுறாதீங்க, பழிச்சிரும். அடி வயிற்றுலேருந்து சாபத்தை சிம்மராசிக்காரங்க யாருக்காவது சாபம் கொடுத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் பழிச்சிரும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், தன்னை தான் பிறந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அடுத்த பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்போட இந்த மாதத்தை நீங்கள் கொண்டு போனீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஆடி மாதம் முப்பது நாள் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ, என்ன தேவையோ, என்ன நடக்கணுமோ அதை நினச்சி முப்பது நாளும் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போனாலும் சரி, வடபழனி முருகன் கோவில் வாசலில் ஒரு அங்காளம்மன் கோவில் இருக்குது, அந்த அங்காளம்மன் கோயிலை போய்ட்டு ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் கொடுத்துட்டு வந்தாலும் சரி, உங்கள் ஆசைகள்லாம் பூர்த்தி ஆகிடும். அங்கே இங்கே நலைய வேண்டாம், வீட்டுக்கிட்ட இருக்கிற சாமியை மட்டும் வழிபட்டு பண்ணிட்டு வந்தாவே போதும். சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் சம்பந்தப்பட்ட நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, உடல் நலியறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க உங்கள் உடம்பு ஆரோக்கியத்தை பாருங்கள். போதும், நீங்கள் உழைச்சி உழைச்சி கொடுத்து உங்கள் குடும்பத்துக்கே உழைச்சி கொடுத்ததை உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப பிரச்சனைகள் வர்றதுக்கான மாதங்கள் வரும் மாதங்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு கவனம் தேவை. மாட்டிக்காதீங்க. பேரம்பேத்தி மேலே பாசக்காரங்க தான் நீங்கள், பிள்ளைக்குட்டி மேலே இருந்திருந்தாலும் உங்கள் ஆரோக்கியத்துக்கு பங்கம் விளைவிக்காமல் ஆரோக்கியத்தை பாருங்கள். போதும், நீங்கள் உழைச்சி கொடுத்து உங்கள் பிள்ளைங்களை வளர்த்து வாலிபமாக்குனது எல்லாமே போதும். இனி வருங்காலங்கள் சிம்மராசிக்காரங்க கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. சிம்மராசிக்காரங்க அவங்கவுங்க உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க. முன்னோரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த குறை எதுவும் வராது, பயப்படாதீங்க. எப்படா ஆடி மாதம் வரும்னு சொல்லி நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா தெருவெல்லாமே பார்த்திங்கன்னா வேப்பலை தோரணை, மா தோரணை, ஒரு ஒரு அம்பாலும் செழிப்பாக இருக்கக்கூடிய தருணம். இந்த மாதிரியான ஒரு தன்மை வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான வழிமுறைகளை நீங்கள் பன்னெண்டு ராசிக்காரங்களும் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா அடுத்த ஆடி மாதம் வரைக்கும் உங்களுக்கு எந்த குறையும் வராது. மெயின் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோவில், அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு ஜாதகருடைய அப்பா அம்மா பிள்ளைங்க அந்த வீட்டு குடும்பஸ்தாருங்க என்ன பண்ணுன்னா ஒரு தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டில் ஒரு நல்ல புடவை, ஒரு டசன் வளையல், ஒரு பதினஞ்சு குண்டு மஞ்சள், வெத்தலை பதினஞ்சு ரூபா, பாக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு பதினோரு வாழைப்பழம், ரெண்டு மாதுளம்பழம், ரெண்டு ஆப்பிள், இது மாம்பழ சீசன், ரெண்டு மாம்பழம், ஜாக் ஃப்ரூட்டு பலாப்பழம், ஒரு முழம் பூவு, சாமிக்கு ஒரு மாலை, கற்பூரம் ஊதுபத்தி வச்சு மனம் குளிர உங்கள் குடும்பத்தார் எல்லாரும் போய் ஒரு பொங்கல் வச்சு அந்த பொங்கலை அந்த தாம்பழத்தில் வச்சு சாமிக்கு தானம் கொடுத்தீங்கன்னா உங்க நோய் போச்சு, உங்க குடும்பத்தோடைய வறுமை போச்சு, அஷ்டலட்சுமி கடாட்சியம் உங்க வீட்டில் அகமகிழ்ந்து இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. விரயம் வராது, நஷ்டம் வராது. சுபகாரியங்கள் தடப்பட்டிருந்தாலும் அந்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய தருணமும் இந்த நேரத்துல உங்களுக்கு நடக்கும். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கும், குழந்தைகள் இல்லாம இருக்கும். இப்படியாப்பட்ட ஒரு தருணத்திலையும் வியாபாரத்திலையும் நஷ்ட கஷ்டங்கள் உடைய ஜாதகர்கள் இந்த மாதிரி அவங்கவுங்க ஊருக்கிட்ட இந்த வழிபாடை பண்ணலாம். அப்படி பண்ண முடியாதவங்க வடபழனி முருகன் கோவிலுக்கு போங்க. மாதுளம்பழத்தை கட் பண்ணி ஒரு கிண்ணத்துல உதிரி போட்டுக்கிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் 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 கொடுங்க. கருப்பு திராட்சையை ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கி அதான் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுங்க. இல்லைன்னா முழு நெல்லிக்காய் முழு நெல்லிக்காய் வாங்கி வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு சாமியை நல்லா பார்த்துட்டு இனி வரும் காலங்கள் இந்த ஆடி மாசத்தோட என் கவலை கஷ்டம் எல்லாம் விலகணும் அப்படின்னு சாமியை நல்லா வேண்டிட்டு அந்த முழு நெல்லிக்காவை எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு உங்கள் கஷ்டம் போச்சு. அடிக்கடி ஜோசியம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது, கோர்ட்டு கேஸுன்னு அலையணும் அவசியம் கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு கேட்குற அவசியம் கிடையாது. அவங்கவங்க மூணு வேளை சாப்பாடு, நல்ல துணிமணி, உறங்குறதுக்கு ஒரு வீடு வாசல் குடிச்சு, கடன் மேல் கடன் வாங்காம பேர் ஆசைகள் படாம இந்த பிரபஞ்சத்தோடைய விதி நம்ம மேல பட்டு மறுஜென்மம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தருணமும் இந்த ஜென்மத்திலே நம்ம அடைய வேண்டிய இன்பங்களை அடைஞ்சு துன்பங்களையும் அடைஞ்சு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. மேன்மைப்படக்கூடிய ஒரு அமைப்பான இந்த ஜாதகத்துடைய நேரமும் உங்களுக்கு கூடி வரப்போது. ஆடி மாதம் அற்புதமான ஒரு நாள். ஆடி மாதம் உங்கள் வீட்டில் மாயலை தோரணை கட்டுங்க. ஒரு கொய் ஒரு கொத்து மாயலை தோரணை கட்டிங்கன்னா நோய், கடன், பிணி, பிரச்சனை எல்லாம் போயிடும். வேப்ப இலம் தோரணை கட்டிங்கன்னாலும் நோயின் நொம்பலங்கள் எல்லாம் விலகும். அந்த நேரத்தில் சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம் அப்படின்னா நம்ம ஊர்ல எந்த ஊர் போனாலும் கூழோ கஞ்சியோ கிடைச்சிடும். அது ஒரு தன்மையானது ஆடி மாசம். நீங்களும் அரிசி தானம் கொடுங்க, காய்கறிங்க தானம் கொடுங்க, பூ கொடுங்க, பழங்கள் கொடுங்க, சாமிக்கு வாசனை திரவியங்கள் கொடுங்க, விளக்குகள் கொடுக்கலாம், காமாட்சிமா விளக்கு கொடுக்கலாம், குத்து விளக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிச்சங்க. எதுக்குங்க அங்கங்க நோய் நொம்பலத்துக்கெல்லாம் காசை கொடுக்குறீங்க மருத்துவ செலவுக்கு? இந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை பக்குவம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையானது தெளிவாக அமையும். அவங்கவுங்க அவங்கவுங்க கோயில்கிட்ட போங்க, இல்லாதவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க.
இந்த ஆடி மாதம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும், சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.